அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2/7/2024க்கான ஒரு இந்த மாதம் வரக்கூடிய ஆல் போர்டு நம்பர், சரிங்களா? அந்த போன மாதம் நம்ம கொடுத்த 975 அப்படின்னு ஆல் போர்டு நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த நம்பர் வந்து என்னென்ன வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். 957ன்னு சொல்லிட்டு நம்ம 2ஆம் தேதி வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அன்னை வீடியோ போட்டப்போ நம்ம என்ன சொன்னோம், 9ங்கிறது வந்து டபுள்ஸ் நம்பராக வந்தால் 99, 55, 77ங்கிற மாதிரி எண்களாகவும், இந்த 957ங்கிற நம்பர் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஏபிபிசிஎஸ்சி எண்களாக வரும், சரிங்களா? அந்த 6 எண்களையுமே நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். அப்படி வந்து நமக்கு எந்த நம்பர் விளையாடுறது எந்த நம்பர் விளையாடுறது வேண்டாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண தெரியாதவங்க இந்த மாதத்திற்கான சிறந்த எண்களாக எடுத்து கூட நீங்கள் 957ன்னு சொல்லி நீங்கள் விளையாண்டுருக்கலாம் போன மாதம், சரிங்களா? அதனால் இந்த மாதமும் நல்ல ஒரு சிறந்த எண்கள் இருக்குது. அது என்ன எண்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ போன மாதம் நம்ம 957 கொடுத்தோம். அந்த 957ஓட ஏபிபிசிஏசி எண்கள்னு பார்த்தோன்னா 95, 59, 97, 79, 57, 75, சரிங்களா? டபுள்ஸ் நம்பர் வந்து 99, 77, 55 அப்படிங்கிற மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2ஆம் தேதி தான் வீடியோ போட்டிருந்தோம். பட் 1ஆம் தேதியிலேருந்தே அந்த ரிசல்ட் வந்ததுனால தான் நம்ம அதை கரெக்டாக 2ஆம் தேதியிலேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சுது, சரிங்களா? அப்போ 1ஆம் தேதியிலேருந்து என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 99ன்னு சொல்லிட்டு ஏசியில் வந்திருக்கும். அடுத்த நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி வந்து 95, 59 அந்த மாதிரி பேர் நம்பர் தான் நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? இந்த மாதிரி இப்போ 6 நம்பர்களை வந்து பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தும் போது டபுள்ஸ் எண்களையுமே பயன்படுத்திட்டு வாங்கன்னு சொன்னோம். நம்ம கொடுத்த 2ஆம் தேதியே பார்த்திங்கன்னா 95ங்கிற நம்பர் வந்து வின்னிங் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்த நாளுமே 95ங்கிற நம்பருமே வின்னிங் வந்திருக்கும், சரிங்களா? அது இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். முதல் நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 99, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 95, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 95ன்னு சொல்லிட்டு திரும்பவும் ரெண்டாவது தடவையாக வின்னிங் வந்திருக்கும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 57 அப்படிங்கிற நம்பர் வந்து 578ங்கிறதுலேருந்து வந்திருக்கும், சரிங்களா? அதற்கு பிறகு நமக்கு 13ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 57 திரும்பவும் 2 தடவை வந்திருக்கும், ஓகேங்களா? அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் வந்து 15ஆம் தேதி 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 555ன்னு அடிச்சிருந்தாங்க. அன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த டபுள்ஸ் நம்பர் வந்து 55, 77, 99 தான். அதில் அந்த 55 கரெக்டாக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அன்றைக்கி வந்து 3 டிஜிட்டுமே வந்து 55 55 55ன்னு வின்னிங் வந்திருக்கும். ஏபிபிசிஏசிலையும் வின்னிங் வந்திருக்கும். அடுத்த நாளும் 99ங்க நம்பர் வந்து ரெண்டாவது முறையாக வந்து 99 வந்திருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி 75ன்னு சொல்லிட்டு இந்த 75மே வந்திருக்கும். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வின்னிங் வந்த எண்கள். அப்புறம் 21ஆம் தேதியும் ஒரு 95ங்க நம்பர் மூணாவது முறையாக வின்னிங் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் நம்ம கொடுத்த நம்பர்லேருந்து நல்ல ஒரு வின்னிங் கிடச்சது. இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59, 97, 79, 77ங்கிற டபுள்ஸ் நம்பரு. சரிங்களா? இந்த நம்பரில் வந்து இந்த மாதம் கண்டினியூவாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நேற்றுமே பார்த்தீங்கன்னா 9 2 நேற்று 372 அப்படிங்கிற மாதிரி வின்னிங் வந்திருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் 7மே ரிப்பிட்டேஷனாக வந்திருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 279 அப்படிங்கிற நம்பர் தான். ஓகேங்களா? 279ங்கிற நம்பரை ஏபிபிசிஎஸ்சியை ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. அதில் ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். நேற்றுமே பார்த்தீங்கன்னா அதில் 72 அப்படின்னு நம்பர் வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதம் வந்து 9 957ன்னு போன மாதம் கொடுத்த மாதிரி இந்த மாதம் கொடுக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு பிறகு இந்த 957ங்கிற நம்பர் வந்து ஆல் போர்டில் டெய்லியுமே நமக்கு எப்படி வந்து அந்த நம்பர் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளூ கலரில் போடுறேன், கொஞ்சம் பாருங்கள். 99 9 5 9 5 5 5 7 5 9 7 9 7 5 7 5 555 வந்துச்சு, 99 வந்துச்சு, அப்புறம் 5 7 7 7 5 9 5, அப்புறம் 5 9 9 5 7. கடைசி 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 975ங்கிற நம்பரில் ஆல் போர்டில் ட்ரை பண்ணும்பொழுது எந்த ஒரு கணிப்புமே எடுக்காமல் இந்த மாதிரியான ஒரு மாதம் முழுவதும் வரக்கூடிய எண்களை வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா தினமுமே வந்து வின்னிங் கிடச்சிருக்கும். போன மாதம் 30 நாளில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 26 நாட்கள் வந்து இந்த ஆல் போர்டு நம்பர் நம்ம கொடுத்ததே வின்னிங் கிடச்சிருக்கு. சரிங்களா? அதனால் இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதம் இந்த வாரம் ஓகேங்களா, இந்த 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எண்கள் வந்து 16 61 67 76 86 68ங்கிற எண்களை ஏபிபிசிஎஸ்சியில் ட்ரை பண்ணிட்டு வாங்க. தினம் ஒரு 2 செட்டுங்கிற மாதிரி கூட மினிமமாக ட்ரை பண்ணிட்டு வாங்க. இந்த நம்பர் நீங்கள் 3 டிஜிட்டாக விளாடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சி போர்டில் 3 அப்படின்னு சொல்லி வைங்க. சரிங்களா? அப்போ வந்து 163 613 673 763 86 863 683. சரிங்களா? இந்த மாதிரி எண்களை வந்து சி போர்டில் வந்து 3 அப்படிங்கிற மாதிரி எண்களாக மேட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் விளாடுங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் மேட்ச் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு 3 3 டிஜிட் தான் பாக்ஸில் போடுற மாதிரி இருக்கும். 316 பாக்ஸ் வரும், அப்படின்னா 673 வரும், 863. ஓகேங்களா? அதில் சி போர்டில் 3ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நம்பர் தான் வரும். அதனால் நீங்கள் அதை மட்டும் சூஸ் பண்ணி விளையாண்டு பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி 3ங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வரக்கூடிய சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 9ங்கிற நம்பர் வந்து கேமுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி 93 39 அப்படிங்கிற எண்களையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 93 39 அந்த நம்பர் நான் எழுதி போடுறேன் உங்களுக்கு. 93 39 இந்த நம்பர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பருங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா 316. ஓகேங்களா? 367, 386 அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 613 763 683. ஓகேங்களா? இது ஒரு 3 நம்பர் தான் பாக்ஸில் வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கரெக்டான நம்பராக சூஸ் பண்ணி விளாடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 93 39 கொஞ்சம் நல்ல நம்பராக தெரியுது. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த நம்பரை வச்சு பாருங்கள். 93 39 ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2023 சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் நமக்கு முந்த நாள் வந்த ரிசல்ட். ஓகேங்களா? முந்த நாள் வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 027 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? 372ன்னு சொல்லிட்டு நேற்று வந்திருக்கும். ஓகேங்களா? 372ன்னு சொல்லிட்டு நேற்று வந்திருக்கும். இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் மீதி வரக்கூடிய எண்களாக வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நம்பர் என்னென்ன நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல போடுறேன். 846 687 167 516 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நேற்று வந்து டி போர்டில் 4 அப்படிங்கிற நம்பர் வந்ததுனால இன்றைக்கி வந்து ஒரு ஆல் போர்டில் வந்து 8 அப்படிங்கிற நம்பர் வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த 846 687 அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்திற்கான சிறந்த எண்களாக இருக்கும் நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் ஒரு 3 டிஜிட் கண்டிப்பாக இருக்கும். ரெகுலராக பயன்படுத்தி வரவங்க இந்த நான் சொன்ன அந்த 3 செட்டை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். 316 367 386, அப்படி இல்லைன்னா 613 763 683 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? இந்த நம்பர் முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த வாரம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த சி போர்டில் 3ங்கிற மாதிரி வந்ததுன்னா இந்த மாதிரி எண்களாக வரலாம். ஓகேங்களா? அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா 3ங்கிறது ஏ போர்டில் வந்ததுனால நீங்கள் இந்த நம்பருமே பார்த்தீங்கன்னா 163 673 863 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.